இஸ்ராஃபு அதுக்கடுத்து ஒரு விருந்தாளிக்கு உணவு அளிப்பதற்கு நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா எக்ஸ்ட்ரா ரிஸ்கெலாம் எடுக்கக்கூடாது விருந்தாளி கவனிக்கணும்னு சொல்லிட்டோம் விருந்தாளி வர்றாருங்கிறதுக்கான உங்களுக்கு சக்தி இருந்துச்சுன்னா சிறப்பாக எதாவது செய்யுங்க உங்கள்கிட்ட சக்தி இல்லைன்னு சொன்னால் விருந்தாளி வராண்டிருக்காங்க ஒரு ஆயிரம் தான் கடந்தாங்கன்னு வாங்கிட்டு போய் அப்படி பிரியாணி வாங்கி கொடுக்கணும் அவசியம் இருக்கா உங்கள்கிட்ட என்ன இருக்குது அதை கொடுங்க நம்மள்ட்ட என்ன இருக்குது அதை கொடுக்கணுமே தவிர விருந்தாளிகள் என்பதற்காக வேண்டி சிரமப்படலாமான்னு கேட்டால் அப்படி சிரமப்படுவது கிடையாது ஏன்னு கேட்டால் ரசூல் சுல்லாஸ் சொல்கிறாங்க தாமுல் இத்தனை காஃபி சலாசா அதாவது ரெண்டு பேருக்கு சமைச்சிருக்கிறீங்களா அது மூணு பேருக்கு போதுமானதுங்கிறாங்க ரெண்டு பேர் தான் சமைச்சிருக்கிறீங்க இருந்தாலும் வந்து சேர்த்துக்கிறேங்க ரெண்டு பேருடைய சாப்பாடை மூணு பேர் ஷேர் பண்ணி சாப்பிட முடியும் அதே மாதிரி ரசூல்லா சொல்கிறாங்க தாமல் சலாசத்தி மூன்று பேருடைய உணவு காஃபியில் அறுபா நாலு பேருக்கு போதுமானதாக இருக்குங்கிறாங்க அப்போ மூணு பேருக்கு சாப்பாடு இருக்குது ஒரு ஆள் விருந்தாளி வர்றாருன்னா வரட்டுமே மூணு பேர் சாப்பிட நாலு பேர் சாப்பிடுவோம் அதுதான் இஸ்லாமிய அடிப்படை மூணு பேருக்குள்ளே சாப்பாடு நான் அப்படி அது என்ன செய்வாங்க வெளியூர்லேருந்து வந்துவிட்டாங்கன்னா விருந்து கடைச்சிட்டு போய் சொல்லுவாங்க சொல்லும்போது இது சொல்லுவாங்க எப்படி அவங்க கணிச்சு வச்சிருப்பாங்க நம்மகிட்ட மூணு பேர் தான் சாப்பாடு விருந்தாளி இப்படி கூட்டிகிட்டு போகிறது அப்படி நினைப்பாங்கல்ல அப்படி நினைக்காத மூணு பேர் சாப்பாடு இன்னொரு இன்னொருளை கூட்டிகிட்டு போகுது அது அதுவே நல்லா பறக்க செய்வான் நாலு பேர் சாப்பிட்லாம் நாலு பேர் சாப்பாடுன்னா அஞ்சு பேர் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசு தான் காரணம் கொஞ்சம் லேசாக ஒரு கவலத்தை குறைச்சிக்கிட்டாங்கன்னா ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு உணவாக போயிடறது சாப்பிட்ற சாப்பாட்டில் ரெண்டு கவலை உணவு ஒருத்தர் கம்மி பண்ணிக்கிட்டாருன்னு சொன்னால் அடுத்தவங்களுக்கு முழு வயிறு நிறையிற உள்ள உணவாக மாறிக்கிறோம் அப்போ இதை ரசூல்லா சொன்னாங்கங்கிற ஒரு செய்தி புகாரில் ஐயாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது ஹதிஸில் இருக்கிறது அதே மாதிரி வந்து ஜாபீர் அலிலான்னு என்ன செய்கிறாங்கன்னா அவங்க அறிவிக்கிற ஒரு ஹதிஸ் முஸ்லீமில் வருகிறது இவர் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க ஜாபீர் வந்து ரசூல்லா ரொம்ப விருப்பமான பிள்ளை அவங்க தகப்பனார் அப்துல்லா வந்து உகது பொருளை கொல்லப்பட்ட பிறகு பெரிய வீரதீர பராக்கிரமசாலியாக இருந்து கொல்லப்பட்டார் அதனால் அது சின்ன வயசில் இவர் விட்டுட்டு போனதுனால இவரை பார்க்கும்போதெல்லாம் அன்பா பேசுவாங்க அன்பா அழைச்சிக்கிட்டு இருப்பாங்க அந்த மாதிரி ரசூல்லா வந்து இவர் மேலே ரொம்ப பெரியம்ஸ் வைக்கக்கூடிய ஒரு நபரு அப்போ ரசூல்லா ஒரு நாள் போயிட்டுருக்கிறாங்க ஜாபீர் நிற்கிறேன் ரெண்டு என்ன செய்கிறாங்கன்னா பாப்பா அப்படின்னு சொல்லி வேண்டு சாப்பாடு போவோன்னு வீட்டுக்கு கூப்பிட்றாங்க அவரை கண்டவனே வீட்டில் போய் சாப்பாடு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க வீட்டில் என்ன இருக்குது ஏதாது இருக்குன்னு நான் விசாரிக்கலை வீட்டில் நமக்குன்னு உள்ள இருக்குமோ அதை ரெண்டு பேரும் சாப்பிடணும் அப்படிதாங்க எனக்கு எப்படி கூப்பிட்டு போகிறாங்க நமக்கு சாப்பாடு இருக்குது ஏதாவது அப்போ நீ வீட்டை தகவல் சொல்லிவிட்டு ஒரு ஒரே கூட்டிகிட்டு வரேன் இன்னொரு செஞ்சு வை அப்படின்லாம் சொல்லலை இவர் கூப்பிட்றாங்க சாப்பிட போகணும்னு கூப்பிட்றாங்க அவர் கையை பிடிச்சி இதை சொல்லுற போயிட்டுருக்குறாங்க வீட்டுக்கு வந்த உடனே ஹல்மீனுக்கு கிதாயின் சாப்பாடு ஏதாச்சும் இருக்குதான்னு கேட்குறாங்க வழக்கமாக எல்லா நேரத்துலையும் வெறும் வெறும் சாப்பாடு இல்லாமலாம் இருக்காது பல நேரங்களில் இருக்கும் சில நேரங்களில் இல்லாமல் இருக்கும் அப்போ சாப்பாடு ஏதாவது இருக்கான்னு கேட்குறாங்க ஆமாம் இருக்குது என்று சொல்லிவிட்டு இப்போ உத்தி அப்படி சலாஹத்தை அக்ருஷ்டத்தில் ஒரு மூணு ரொட்டியை கொண்டாந்து வைக்கிறாங்க இதுதான் சாப்பாடு சாப்பாடுன்னு சொல்லி அவ்வளோதான் மொத்தமாக இருக்குது மூணு ரொட்டியை கொண்டாந்து வைக்கிறாங்க அவ வச்சவன என்ன செய்கிறாங்க ரசூர்சல் ஆலேசனம் வந்து மூணு ரொட்டி வச்சவன ஒரு ரொட்டி அவங்க பக்கம் வச்சுக்கிட்டாங்க இன்னொரு ரொட்டி அவர் பக்கம் வச்சுட்டாங்க நடுவில் இருந்த இன்னொரு ரொட்டியை ரெண்டாக பிச்சு அவருக்கு பாதி இவங்களுக்கு பாதி வச்சுக்கிட்டாங்க மூணு ரொட்டி தான் ஒரு ஆளுக்கு உணவு தான் ஒரு ஆளுக்கு வச்ச உணவு மூணு ரொட்டி சாப்பிட்லான்னு இருந்திருக்கு இன்னொரு ஆள் வந்ததனால ரசூர்லா என்ன செய்யலை மூணு ரொட்டி தான் இருக்குது சரி இன்னொரு மூணு ரொட்டி போடு அப்படின்லாம் சொல்லவே இல்லை மூணு ரொட்டி இருந்தால் ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதையாக சாப்பிடுங்க என்று சொல்லிவிட்டு அகத கர்சன் ஆகரை இன்னொரு ரொட்டி எடுத்தார்கள் ஃபாலோ பைனை எதையை ஏன் முன்னாடி வைத்து விட்டார்கள் சும்மா சாலிசை மூன்றாவது ரொட்டி எடுத்து இப்போ கசரவு பிசினைனே ரெண்டு துண்டாக ஆக்கி இப்போ ஜால நிஸ்பகு பயனை எதை ஒன் நிஷ்பகூ பயனை எதையை ஒரு பாதியை தனக்கு முன்னால் வைத்து கொண்டார்கள் இன்னொரு பாதியை யாருக்கு முன்னால் என்ன செய்கிறாங்கன்னா அதுக்கப்புறமேலு குழம்பு இதாக இருக்கான்னு கேட்குறாங்க இந்த இது சிற்கா வினிகர் காடி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அதை கொண்டு வாங்க அது நல்ல குழம்பு தான் சொல்கிறாங்கன்ற செய்தி முஸ்லீமில் வருகிறது அப்போ இதில் என்னென்னு கேட்டால் விருந்தாளி வந்துட்டாங்க என்பதற்காக வேண்டி நம்ம கடன் வாங்குவது நம்மகிட்ட இருந்தால் நல்லா செய்யணும் நம்மகிட்ட இருக்குமானால் நிறைய செய்ய செய்யலாமே தவிர இந்த விருந்தாளியை காரணம் காட்டி கடன் வாங்குவது நம்ம சுமதியை சுமத்தி கொள்வதுன்னா அது எந்த காலத்துலையும் இசைலாம் ஒத்துக்கிறாதில்ல உங்கள்ட்ட கடமைகள் கூட அந்த குர்பானி கொடுக்குற கடன் உள்ள ஒரு குழுக்க சொல்லுதா குர்பானிக்கு ஒரு நல்ல காரியம் தான் அக்கை என்ன செஞ்சாங்க விரும்பினா கொடுந்தானு சொன்னாங்க பொருளாதார சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்குமே சக்தி ஹஜ் கடமையாக்கும் போது சும்மா ஹஜ் மொட்டையாக கடமைன்றா சொல்கிறானா யாருக்கு போக வர சக்தி இருக்குது அவங்களுக்கு தானே கடமைங்கிறாங்க அல்லாவுடைய கடமையை வசதிக்கு தகுந்தவாறு தளர்த்தும் பொழுது இந்த விருந்துங்கிற கடமைக்காக நீங்கள் யார்டையும் போய் கடன் அங்கே தேவையில்லை இருக்கிறத கொடுக்கணும் நம்ம போகிறவங்களும் அது உணர்ந்துக்கிறணும் விருந்தாலோட அன்பை பார்க்கணுமே தவிர அந்த என்ன தர்றாங்கன்னு பார்க்கக்கூடாது அவருடைய அன்பு தான் அதில் பார்க்கணுமே தவிர என்ன இதை ஒன்றா இதை விருந்தா அப்படின்னு நினைக்கக்கூடாது அவருடைய அவர் பார்வை இது பெரிய விருந்து அவருடைய சக்தி உள்ளவர் தருகிறார் அவர் விருந்தா நினச்சி தான் அவர் தர்றாரு நீங்கள் என்ன செய்யணும் அதை முகபத்தோடு சாப்பிட்டு வந்து ஒரு நல்ல ஒரு பண்பாடு வளரும் இதெல்லாம் பழகிக்கிட்டோம்னு சொன்னால் ஒரு நல்ல பண்பாடாக வரும் இது முஸ்லீம்களை வரக்கூடிய ஹதீஸ்